பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய புளி பணியாரங்க. கோதுமை மாவு வச்சு எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் நெய்யில் பண்ணியிருக்கேன், அட்டகாசமாட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு பண்ணி கொடுத்து விடுங்க, விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சூப்பராட்டு ஸ்வீட் பணியாரம் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க ஸ்வீட் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
புளி பணியாரம் பண்ணதுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன் ஒரு பவுலு. கோதுமை எடுத்த பவுலில் ஒரு பவுலு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ முக்கால் பவுல் தண்ணி விட்டு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணிக்கு வந்து அளவு கிடையாதுங்க. நம்ம மாவு எந்த அளவுக்கு எடுக்குதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடணும். மண்டல பாகு ஊற்றி போக நம்ம மிச்சத்துக்கு நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூணு பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. எந்த பழம்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பழத்தை வச்சு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் வந்து மிதமான பழம் இருந்துச்சுன்னா அந்த பழத்தை வச்சு நீங்கள் ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவு, அதே கப்பில் முக்கால் கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நாலு ஏலக்காய் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்கணுங்க. இதை பாகு வெல்லத்தை ஊற்றி நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே ஃபுல்லாத்தையும் ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா பால் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ஸ்பூன் சோடாங்க, ஆப்ப சோடா போட்டிருக்கேன். இதையும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு டம்ளரில் நம்ம ஊற்றி ஊற்றினோம்னா சேஃபாக கிடைக்குங்க உங்களுக்கு. அங்கங்கே சிந்தாது, ஈஸியாக ஊற்றிடலாம் சட்டுன்னு. இப்போ பணியார குழியை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கோயில்களெல்லாம் அப்பம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ எல்லா குழிலையும் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மாவு ஆட் பண்ணிடலாம். நம்ம கரண்டி வச்சு கொறியதை விட கிளாஸ் வச்சு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே சிந்தாது, சி சிதறாது. அதனால் கிளாஸில் ஊற்றி ஊற்றுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இதில் வந்து ராகி மாவில் பண்ணலாம், நீங்கள் கோதுமை மாவில் பண்ணலாம், அரிசி மாவில் பண்ணலாம், எதை வச்சுனாலும் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை வந்து நம்ம அரைச்சி கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து மீடியம் சில்லில் வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். திருப்பி போட்டுக்கணுங்க. ஒரு சைடு வந்தோடனே இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. கோதுமை மாவு வந்து சீக்கிரம் வந்துடும் உங்களுக்கு. நல்லா பஞ்சு மாதிரி சாப்பிட்டாட்டு ஸ்வீட் பணியாரம் பண்ணியாச்சுங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி சாப்பிட்டாட்டு பண்ணியாச்சுங்க. ஒரு ஸ்பூனை வச்சு இல்லை அந்த மாதிரி ஸ்டிக் வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. பார்க்கலையே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். நெய் மிச்சமும் கிடக்குங்க குழியில். எம்மி எம்மி ஸ்வீட் பணியாரம் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மிச்சம் இருக்க மாவே நம்ம அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கூட நீங்கள் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மிச்சம் இருந்ததுன்னா மாவு எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். கோதுமை மாவு, பழம், அரிசி மாவு போட்டு பண்ணிங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பரான குழி பணியாரம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
ஸ்வீட் பணியாரம் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.